இன்றைக்கு இருக்கக்கூடிய வாலிபர்களுக்கும் அவருடைய பெற்றோர்களுக்கும் மத்தியிலுமான உறவு அப்படிங்கிறது ரொம்ப பாரதூரமான ஒரு விஷயமாக இன்றைக்கு சமூகத்தில் பார்க்க முடியுது என்ன சொன்னால் இன்றைக்கி இஸ்லாமிய சமூகத்து மத்தியில் கூட நிறைய முதியோர் இல்லங்கள் அதிகரிக்கப்பட்டிருக்கு நிறைய வாலிபர்கள் திருமணம் முடிச்சோன்ன தனியாக மனைவியோடு போயிடுறாங்க பெற்றோர்களை விட்டுட்டு இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நம்மளால் பார்க்க முடியுது இதற்கு மார்க்கம் என்ன சொல்லுது அதாவது பிள்ளைகள் பெற்றோரிடத்துல நடந்து கொள்ளக்கூடிய விதங்களை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுது சுருக்கமா சில முக்கியமான விஷயங்களை மட்டும் நான் பகிர்ந்து கொள்றேன் சம்பந்தமாக அல்லாவுடைய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாவுக்கு பிறகு படைத்தேர்வனை வணங்குதலுக்கு பிறகு இறைவன் அவனுடைய அடியார்கள்ட்ட எதிர்பார்க்கக்கூடிய ஒரே ஒரு கடமை அவனுடைய கடமைக்கு பிறகு என்னன்னு சொன்னா பெற்றோர்களுக்கு பணிமுடை செய்தல் பெற்றோர்களிடத்துல நல்ல முறையில் நடந்து கொள்ளுதல் தான் குரான் சொல்லுது மனிதர்களுக்கு இறைவனை வணங்குதலை இறைவன் விதியாக்குகிறான் அதற்கு பிறகு அல்லாஹ் என்ன சொல்றான் பெற்றோர்களிடத்தில் நடந்து கொள்ளுதலை இறைவனுக்கு பிறகு இறைவன் விதியாக்குகிறான் அப்படின்னு சொல்றான் குரான்ல ரெண்டு ரெண்டு வசனங்கள் குரான்ல மூணு வசனங்கள் இருக்கு ரெண்டு ரெண்டு கடமைகளை இணைத்து இணைத்து சொல்லும் இபினாஸ் சொன்னாங்க அந்த ரெண்டு ரெண்டு கடமைகளை இறைவன் இணைத்து சொல்றதுக்கு காரணம் ஒரு கடமையை செஞ்சு இன்னொரு கடமையை விட்டால் இன்னொரு கடமை செஞ்சும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறது தான் அதுல முதல் அத்தி உள்ளாக அத்தி ஒரு ரசூல் அல்லாவுக்கு கட்டுப்படுங்கள் அல்லாவுடைய ரசூலுக்கு கட்டுப்படுங்கள் ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு அல்லாவுடைய ரசூலுக்கு கட்டுப்படலைன்னா அல்லாவுக்கு கட்டமாக இல்ல இல்லை ரெண்டாவது அத்தி மு சலாத்து ஜக்கா தொழுகை நிறைவேற்றுங்கள் ஜகாத்தை கொடுங்கள் இப்போ ஒருவன் தொழுகை நிறைவேற்ற ஜக்காத்தை கொடுக்கல கொடுக்கலன்னா அத்துலகை நிறைவேற்றியும் போஜனம் இல்லை அதே மாதிரி தான் குரான் சொல்லுது அனுஷ்குருலி க எனக்கு நன்றி செலுத்துங்கள் இந்த உலகத்தில் நான் தான் உங்களை படைத்த இரண்டாவது உங்களுடைய பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்துங்கள் ஏன்னா அவங்க மூலியமா தான் இந்த உலகத்துக்கு நீங்க வந்தீங்க அப்படின்னா எனக்கு நன்றி செலுத்துகிறான் ஒருவன் அல்லாவுக்கு நன்றி செலுத்துகிறான் ஒருவன் பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்தலைன்னா என்ன அர்த்தம் அல்லாவுக்கு அல்லாவுக்கு நன்றி செலுத்தலன்னு அர்த்தம் அல்லாஹ் அல்லாவுடைய மார்க்கத்தில் முதன்மைப்படுத்தக்கூடிய காரியம் அல்லாவை வணங்குதலுக்கு பிறகு அப்படின்னு சொன்னா பெற்றோர்களுக்கு பெற்றோர்களிடத்துல நல்ல முறையில் நடந்து கொள்ளுதல் தான் இந்த தீன்ல ஒரு மனிதன் இறைவனிடத்துல நெருங்குவதற்குரிய முதல் காரியம்னு ரப்ப நான் திருப்திப்படுத்தணும் என் வந்து நல்ல ஒரு அடியானா இருக்கணும்னு எனக்கு ஒரு அளவீடு இருக்கணும்னா அது முதல் அளவீடே நீங்க பெற்றோர்கள்ட்ட எப்படி நடந்து கொள்றீங்களோ அதை பொறுத்த அமையும் ரெண்டாவது இறைவனிடத்துல நீங்க மிகப்பெரிய கெட்டவராக இறைவனுக்கு நன்றி செலுத்தாத ஒரு அடியானாக ஆகுவதற்கு இறைவனை மறுப்பதற்கு பிறகு ஒரு பெரிய பாவத்தை செஞ்சிருங்களை காயப்படுத்திருங்க பெற்றோர்கள் கண்ணீர் வடிக்கிறது காரணமாயிருங்க உங்கள் பெற்றோர்கள் வெறுக்கிறது அவ்வளவுதான் போதும் இறைவனுக்கு இறைவனை மறுப்பதற்கு பிறகு ஒரு பெரிய பாவம் அல்லாவுடைய தீன்ல அதுதான் அல்லாவுடைய மார்க்கத்துல அதுதான் அல்லாவுடைய தூசல்லா அல்லீஸ் சொன்னாங்க நாளை மறுமையில் ஒரு அடியானை இறைவன் பார்க்கவே மாட்டான் மூன்று கூட்டத்தாரை அதில் முதல் கூட்டத்தார் பெற்றோர்களுக்கு மாறு செய்ய கூட்டத்தார் பெற்றோர்களுக்கு நோவினை செய்யக்கூடியவர்கள் இறைவன் நாளை மறுமையில் ஒரு மனிதன் எவ்வளவு செயலை செய்து வந்தாலும் இந்த செயல் இருந்தால் எந்த ஒரு செயலையும் அங்கீகரிக்க மாட்டான் அந்த செயல் சொன்னாங்க பெற்றோர்களுக்கு நோவினை செய்யறது சொன்னாங்க ஒரு மனிதன் நாசமாகுவான் பிறகு சொன்னாங்க ரகைமான் ஃபுஹு அவன் நாசமாகுவான் சும் சும்ம ரகைமான் ஃபு பிறகும் நாசமாகுவான் பெற்றோரில் ஒருவரோ இருவரோ உயிரோடு இருந்தும் யார் அவர்களுக்கு பணிவிடை செய்வதன் மூலமாக அல்ல கவனிங்க சொற்கம் நுழையவில்லையோ அவன் நாசமாகுவான் சுதானல்லா எவ்வளவு பெரிய எச்சரிக்கை அல்லாவுடைய மார்க்கம் சொல்லுது ஒரே ஒரு செய்தி சொல்லி முடிச்சுக்கிறேன் அல்லாவிடத்தில் ஒரு மனிதன் நெருங்குவதற்கு உள்ள முதல் அடிப்படை காரியம் பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து தான் இப்னா அபாஸ் ரந்த மாட்டோம் ஒரு ஒருவர் அவர் வந்து சொல்றாரு இப்னா அப்பாஸ் நான் ஒரு பெண்ணை திருமணம் செய் திருமணம் செய்ய ஆசைப்பட்டு பெண் பேசினேன் நான் அந்த பெண்ணும் என்னையே மாற்றி இன்னொருத்தர் திருமணம் செஞ்சுட்டேன் ஆனா கோவத்துல அந்த பெண்ணை நான் கொலை செஞ்சுட்டேன் தண்டனை எனக்கு கிடைக்க போகுது அதுக்கு என்ன தண்டனையை வாங்கி கொள்றேன் ஆனா தௌபா அல்லாவிடத்துல எனக்கு மன்னிப்பு உண்டா அப்படின்னு கேட்கிறாங்க நான் سيدنا இந்த பாவத்துக்கு இப்னா அப்பாஸ் கேட்டாங்க உம்முக்க ஹையா உன் தாய் உயிரோடு இருக்கிறாளா இப்ராம் பாஸ் சொன்னாங்க என் தாய் உயிரோடு இல்ல இப்னா அப்பாஸ் சொன்னாங்க நீங்க தவ்பா செய் நல்ல முறையில் நடந்து கொள் நல்ல செயலை செய் அல்லாஹ் உன்னை மன்னிக்கலாம் மன்னிப்பான் அங்க இருந்த தோழர்கள் கேட்டாங்க ஏ இப்னா அப்பாஸ் அவரை பார்த்து நீங்க தாய் உயிரோடு இருக்கறாளான்னு கேட்டிங்க அப்ப சொன்னாங்க வல்லாஹி லா அலம் ஆமலன் اقرب الى الله عز وجل من بر الوالد اللهவுடைய మార్గത്തിൽ எனக்கு ஒரு செயல் தெரியவில்லை அல்லாவை நெருங்குவதற்கு தாய்க்கு பணி விடை செய்வதை தவிர ஒரு முஸ்லீமான வாலிவன் அல்லாவை நெருங்குவதற்கு ஆசைப்பட்டு தொழுகிறான் குரான் ஓதுறான் ரிக்கிர் செய்கிறான் நோன்பு வைக்கிறான் தாவா செய்யறான் அழைப்பு பணி செய்யறான் மார்க்க நிகழ்ச்சிக்கு போறான் மார்க்க பயான்களை கேட்கிறான் இந்த செயலை விடவெல்லாம் அல்லாட் அல்லா இடத்துல அவன் நெருக்கமாகுவதற்கு உள்ள முதல் அளவீடு அவன் பெருக்க வேண்டிய செயல் பெற்ற பெற்றோர்கள் தாய் தந்தை நல்ல முறையில் நடந்து கொள்ளக்கூடிய செயல் தான் அது இல்லாம அவன் தொழுதாலும் சரி நோம்பு வச்சாலும் சரி சக்காத் கொடுத்தாலும் சரி அவன் எவ்வளவுதான் உலகத்துல நல்ல பேர் வாங்கி வச்சாலும் சரி அல்லா இடத்துல ஒருபோதும் இந்த செயலை செய்யாத வரைக்கும் நல்லவரா மாற முடியாது அதை கருத்துல கொள்ளணும் இந்த சமூகம் ஒரு பதில சொன்னீங்க சமூகத்துல நிறைய சீரழிவுகளை பார்க்க முடியுது போன் அடிக்ஷன் அப்படின்னு சொல்றான் அதாவது ஆபாச படங்கள் அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப அதிகரிச்சிருக்கு ஒரு தொண்ணூறு சதவீதம் இளைஞர்கள் வந்து இன்னைக்கு ஆபாச படம் பார்க்கக்கூடிய முஸ்லிம் இளைஞர்கள் இருக்கிறாங்க குரான் இருக்கிறாங்க எல்லாருமே இருக்கிறதா பாக்குறோம் இந்த விஷயத்த எப்படி பாக்குறீங்க இது என்னன்னா திடீர்னு ஒரு விஷயம் என்ன ஹரி ஒரு நாள் நாங்க பஸ்ல டிராவல் பண்ணி வந்துட்டு இருக்கப்போ ஒரு சப்போத்தர் வந்து ஃபோன் பண்ணா அப்படி போன் பண்ணி ஒரு பையனை வந்து இந்த மாதிரி தாவா சென்டர்ல சேர்த்தணும் அப்படிங்கிற மாதிரி கால் பண்ணா அப்படி நம்மளும் சரி தாவா சென்டர் பேசுவோம் அப்படின்ற மாதிரி தாவா சென்டர்லயும் பேசணும் நல்லா இது பண்ணோம் கடைசியில திரும்பி நம்ம ஃபோன் பண்ணி அவர் என்ன செய்யறாரு என்ன படிக்கிறாரு எதுக்காக சேர்த்தணும் அப்படின்ற டீட்டெயில் கேட்கும் பொழுது அவர் சொன்ன வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த பையன் ஒரு செவன்த் ஸ்டாண்டர்ட் டு எய்த் ஸ்டாண்டர்ட் போகக்கூடிய ஒரு பையன் வயசுல ரொம்ப சின்ன பையன் அவனுக்கு மொபைல் போன் கையில இருக்கு எல்லா விதமான ஆபாசங்களையும் அவன் பார்க்க இருக்கான் கிளாஸ்ல இருக்கக்கூடிய சக வீட்டை தவறான முறையில நடந்து அந்த இடத்துல என்ன அந்த வந்து கண்டிஷன் போட்டு செஞ்சிருக்காங்க போல இதெல்லாம் பார்த்து வீட்டுல இருக்கக்கூடிய பெற்றோர் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாறாங்க அது மட்டும் இல்லாம தந்தை இல்லாம ஒரு தாயினுடைய அரவணைப்புல மட்டுமே வளர்ந்த ஒரு சிறுவனா இருக்கக்கூடிய இடத்துல இந்த சிறுவன் அப்படிங்கிற பட்சத்துல இப்போ இப்ப இளைஞர்கள் அப்படின்னா ஓகே இந்த சிறுவர்களுக்கு சூழல் வாழக்கூடிய இந்த காலகட்டம் எங்க பார்த்தாலும் ஆபாசங்களை ஆபாசங்களின் பக்கம் ஈர்க்கக்கூடிய காலகட்டமா மாறிடுச்சு எந்த அளவுனா எனக்கு வந்த சில கவுன்சிலிங்க எங்கிட்ட வரக்கூடிய சில சில விஷயங்களை சில கேஸ்களை கூட சொல்றேன் முஸ்லிம் வாலிபன் தன் தாய் மேல ஈர்ப்பு கொள்றான் தன் தாயை பார்த்தால் கூட அவனுக்கு தவறான எண்ணங்கள் தோன்ற அளவுக்கு அவனுடைய சிந்தனைகள் மாறுது தன்னுடைய சகோதரி மேல ஈர்ப்பு கொள்றான் உறவினர் மேல ஈர்ப்பு கொள்றான் மேல ஈர்ப்பு கொள்றான் அனுமதிக்கப்படாத உறவுன்னு தெரிந்தும் அந்த உறவு மேல தவறான எண்ணத்தை கொள்ளக்கூடிய காலத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படி ஒரு மனிதனுடைய மூளைய குறிப்பா வாலிபர்களுடைய மூளைய ஆக்கிரமிக்கக்கூடிய செயல்பாட்டுல மிகுந்த செயல்பாடு உடையதான் நீங்க சொன்ன மாதிரி இந்த ஆபாச படங்கள் மாறிடுச்சு இத தவிர்க்கிறதுக்கு ஆயிரம் காரணிகள் இருந்தாலும் முதல் காரணி அல்லாஹுடைய பயம் மட்டும்தான் ஒரு மனிதன் தன்னை கண்காணிக்க கூடிய ஒருவன் இருக்கிறான் அப்படின்னு என்னைக்கு அவன் நினைக்கிறானோ அப்பதான் முதல்ல பாவங்கள் இருந்து வெளிவரக்கூடிய முதல் ஸ்டெப் எடுத்து வைப்பான் அது வரைக்கும் எடுத்து வைக்க மாட்டான் அசுல்லி ஒரு ஹதீஸ சொன்னாங்க குறிப்பா இந்த ஹதீஸ் தனிமையில தவறான காட்சிகளை பார்க்கறவங்களோ தவறான செயல்பாடுகளை செய்யறவங்களோ தவறான எண்ணங்களை தனிமையில வர்றவங்களுக்கு மிக மிகுந்த எச்சரிக்கையான ஹதீஸ் என் சமூகத்தில் ஒரு மக்கள் நாளை மறுமையிலுடைய மலை அளவு நன்மைகளை சுமந்து வருவாங்க ஆனால் அந்த நன்மைகளை திஹாமாவுடைய மலையளவு சுமந்து வந்தாலும் அல்லாஹை தூசிகளாக மாற்றி விடுவான் சஹாபாக்கள் கேட்டாங்க அல்லாவுடைய தூதரே அவர்களை பற்றியங்களுக்கு சொல்லுங்க அவங்க யாரு அசுல்லா சொன்னாங்க அவங்களுடைய தோல் இருந்து வருவார்கள் உங்களை சார்ந்தவர்கள் அவர் உங்களுடைய மக்கள் தான் உங்கள் சமூகம்தான் வேற சமூகத்தை பத்தி நான் பேசல எப்படியா இரவுடைய வணக்கத்தை நீங்கள் எப்படி எடுத்துக் கொள்கிறீங்களோ சஹாபாக்களை பார்த்து சொல்றாங்க தஹஜத்துடைய தொழுகையோ கேமலுடைய தொழுகை கேமுல்லையுடைய தொழுகையோ நீங்க எப்படி தொழுவீங்களோ அது மாதிரி அவங்களும் தொழுவாங்க கேமுல்லையுடைய தொழுகையை தொழுவா இப்ப கேமுல் தொழுகிறோம் தொழுகிறோம் அஞ்சோக்த துலுகை தொலை மட்டனமும் வைக்க மாட்டான்தான் எல்லா காரியங்களையும் செய்வான் ஆனா இப்படி ஒரு மனிதன் வருவான் நாளைக்கு மறுமையில ஆனால் அவனுடைய நன்மைகள் எல்லாம் திகாமாவுடைய மலையளவு இருந்தாலும் விண்ணாகும் தூசியா தூசியாக மாத் மாற்றப்பட்டிரும் அல்லம் அவங்கள்ட்ட கேட்டாங்க ஒரு சதவிடம் என்ன பாவம் செய்வான் இத ஹலோ பி மஹாரி மில்லாஹி இம்தஹ குஹா இதான் வெளிப்படையில் அவன் எந்த ஒரு தவறான செயலியும் செய்ய மாட்டான் நல்லவரா இருப்பான் ஆனா தனிமைனு வந்துருச்சுன்னா இந்த கதவுகள் அடைக்கப்பட்டு ஜன்னல் அடைக்கப்பட்டு யாரும் அவரை பார்க்கலன்னு யூடியூப் போயிடுவான் தவறான வெப்சைட்டுக்கு ஏன்னா யாரும் அவனை கண்காணிக்கல அப்ப தவறான செயலை பார்க்க ஆரம்பிச்சிருவான் தனிமையில் அல்லாவுடைய சட்டங்களை முறித்து விடுவான் வெளிப்படையில் முறிக்க பயப்படக்கூடியவன் வெளிப்படையில பயப்படுறான் அப்பாவ சமூகம் பெற்றோர் பார்த்துருவாங்க அண்ணன் பார்த்திருவான் தம்பி பாத்துருவா அல்லது வேலைக்காரங்க இருக்காங்க அவங்க பார்த்துருவாங்க ஃப்ரெண்டு பார்த்துருவான் ஆசிரியர் பார்த்துருவாங்க அப்படின்னு வெளிப்படையில் பயப்படுவான் ஆனால் தனிமையில் யாரும் பார்க்கலையே அதனால நான் வந்து எதை வேணாலும் பார்க்கலாம் எந்த ஒரு காட்சியை வேணாலும் பார்க்கலாம் யார் இடத்துல வேணாலும் தவறாக பேசலாம் யார் இடத்துல வேணாலும் தவறான தொடர்பு வைக்கலாம்னு சொல்லி என்னம் அவனுக்கு வர ஆரம்பிச்சிருவோம் இப்போ இப்படி தனிமையில் அல்லாவை மறக்கக்கூடியவன் இந்த செயல் செய்தால் அவனுடைய நன்மைகளை திகாமாவுடைய மலையளவு இருந்தாலும் அல்லாஹ் தூசிகளாக மாற்றிடுவான் ஏன் இது அவ்வளவு கோபத்துக்குரிய காரியம்னா என்ன எドラ ரஸ்கா இவ்ளோ கோபத்துல குறிய உங்களை பார்க்கல நீ நினைச்சா யாரு நீப்பா அல்லாஹ் உங்களை பார்க்கல நினைச்சா நீ யாரு முஸ்லிமா சியாமேல்ல உஷிர்கை இருவீங்க அரவு இறைவனை மறக்க காரியத்துக்கு நெருக்கமாயிருவீங்க அல்லாவுடைய பார்வையை மறக்க கூடியவனா அல்லாஹ் என்ன பார்க்கல அப்படின்னு ஒருத்த நினைச்சான்னா அது வெளிப்படையில தான் இந்த பகல்ல தான் இறைவன் பார்க்க முடியும் ஜனல அடஸ்டா கதவாடஸ்டா எல்லாம் அல்லாஹ் பார்க்க முடியாது அப்படின்னு நினைச்சான் அவன் யாரு சியாமேல்ல அப்போ அவருடைய பெட்சோர்கள் வெளிப்படையில உடனே பார்த்தால் பயம் வருது சகோதரன் பார்த்த பயத்தை விட வெட்க உணர்வு வருது என்ன பாத்துட்டு என்ன நினைச்சிருவான் இவன் என்ன என்ன நினைச்சிருவான் அவன் என்ன தெரிஞ்சுட்டான்னு நினைச்சிருவான் நான் தவறான படத்தை பாத்துட்டு என் ஃப்ரெண்டு பாத்துட்டான் என்னடா பாத்துட்டு இருக்க எல்லாம் பாக்கலாம்னு கேட்பாங்களே அம்மா பாத்தாங்கன்னா இதே கேட்பாங்கல்ல கேப்பாங்கல்ல அதை பயப்படுற இப்ப தனிமையில இறைவன் பா வெளிப்படையில இறைவன் பாக்குறான் வெளிப்படையில எல்லாரும் பாக்குறாங்கன்னு பயப்படுற தனிமையில ஒன்ன ஒருத்த பாக்குறானு இப்போ பெற்றோருக்கு முக்கியத்துவம் விட நான் அடிக்கடி பயன்கள் சொல்லுவேன் நீங்க ஒரு மணி ஒரு வாலிபன் கதவு மூடிட்டு தப்பான ஒரு படத்தை பாத்துட்டு இருக்கான்னு வைங்க வெளியில வந்து அவனுடைய பெற்றோர் நடந்து வரக்கூடிய சத்தம் கேட்குது அதை விடுங்க பெற்றோரை விடுங்க அந்த வீட்டுல வேலை செய்யக்கூடிய ஒரு வேலையால் நடந்து வரக்கூடிய சத்தம் கேக்குது கதவு தட்டுறாங்க தம்பி என்னப்பா பண்ற அப்படின்னு என்ன செய்வாங்க எல்லா தொடர்ந்து மூடி வச்சுட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவான் அப்போ உன் வீட்டில் வேலை பார்க்க கூடிய ஒரு வேலையாளின் கால் தடத்தின் சப்தத்திற்கு நீ கொடுக்கக்கூடிய வெட்க உணர்வை கூட உன்ன படைச்ச ரொம்ப உன்னை பார்க்குறான் அலம் அல்லா குரான் அறிந்தவனாக அல்லா இருக்கிறான் நீங்கள் பேர் அல்லா இருக்கிறான் நீங்கள் நான்கு பேர் இருந்தால் ஐந்தாம் அவராக அல்லா இருக்கிறான் நீங்கள் குறைவாகவோ கூடுதலாகவோ எவ்வளவு எண்ணிக்கையில் இருந்தாலும் இல்லாஹூவமாகவும் ஐனமாக காணும் அல்லாஹ் உங்களோட தான் இருக்கிறான் நீங்கள் எங்க இருந்தாலும் அல்லாவை அல்லாவை நீங்கள் பார்க்கக்கூடிய நிலைமையில் அவனை நீங்கள் தரம் தாழ்த்தினால் அல்ல ஏத்துக்க மாட்டான் உன் தாய்க்கு கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை கூட உன்னுடன் வாழக்கூடிய சக மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை கூட அந்த வெட்க உணர்வு கூட அல்லாவுக்கு நீ கொடுக்கலன்னு சொல்லி எத்துக்கொள்ள மிகப்பெரிய பாவம் இது மிகப்பெரிய குற்றம் இது அப்படி ஒரு அந்த ஈமான் இருக்கீங்க இப்ப தனிமையில நான் இருக்கிறேன் என்ன அல்லா பார்த்துட்டு இருக்கான் அப்படிங்கிற இன்னும் எனக்குள்ள வலுவா வரணும் அப்படின்னு சொன்னா நான் என்ன என்ன செய்யணும் என்னுடைய செயல்பாடு எல்லாவது செயல்பாடு அசலா தொழுகை நீ அஞ்சு பத்து தொழுகையை தொழுகிறதுக்கு போராடு உள்ளத்துல நீ பாவத்திலிருந்து இந்த மாதிரி காயத்திலேருந்து வெளியே வரணும்னு ஆசைப்பட்டியா நீ போராட வேண்டிய முதல் போராட்டம் தொழுகையில ஃபஜ்ருக்கு போராடு நுகருக்கு போராடு அஷருக்கு போராடு நொகரீபுக்கு போராடு இஷாவுக்கு போராடு ஏன் போராடுன்னு சொல்றா இன்னும் சொல்லா த தன்ஹா அனுபஹஷாயவல் முன்கர் தொழுகை மானக்கெடாம விஷயத்திலிருந்து உன்னை பாதுகாக்கும் உன்னுடைய கவனம் தொழுகையின் பக்கம் திரும்பினா அல்லாஹ் அல்லாவின் பக்கம் அல்லா உன் அல்லாவி அல்லாவின் கவனம் உன் பக்கம் திரும்புவோம் அல்லாவின் கவனம் உன் பக்கம் திரும்பினா பாவங்கள் இருந்து பாதுகாப்பை இறைவன் கொடுப்பான் நீ பாவம் செய்யவே முடியாது அந்த பாதுகாத்துருவான் யூசுஃபி இஸ்லாம் அந்த ஒரு பெண் தன்னை தவறான இச்சைக்கு அழைக்கும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா யாரெல்லாம் நீ பாதுகாக்கலன்னா நான் அந்த பெண்ணிட்ட போயிருப்பேனா என்னால இது நடக்கலையல்லா நீ பாதுகாத்தான் அல்லாவுடைய அருள்களில் மிகப்பெரிய அருள் ஒரு பாவத்தை செய்ய விடாமல் அல்லா பாதுகாப்பது அதுவும் இந்த மானுக்கிடான செயல்களின் பக்கம் நெருங்க விடாமல் ஒருவரை பாதுகாப்பது அல்லாவுடைய அருள் அந்த அருள் வேணுமா போய் பழியில் முன்கர் இரண்டாவது நல்ல நட்பை ஆக்கிக் கொள்ளுதல் அல்மர்ஹி

இன்னைக்கு தவறான பழக்கங்கள் எல்லாம் ஒரு முன்னாடி காலத்துல இருபத்தி ரெண்டு வயது இருபத்தி நாலு வயது இருபத்தி அஞ்சு வயதுக்கு அப்புறம் நடக்கும் ஒரு நைன்டி எயிட்டி ஸ்கூல்ல சொல்றேன் அதுக்கு முன்னாடி எல்லாம் இன்னைக்கு எல்லாம் வந்து பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு பையன் கூட இந்த விஷயத்துல ரொம்ப தீர்த்தி ஆகுறான் அவனுக்கு பாவம் எளிதாயிருது போன்லயோ அவனுக்கு இருக்கக்கூடிய மொபைல் ஃபோன்கள்லையோ அல்லது அவனுக்கு இருக்கக்கூடிய தொடர்புகள்லையோ அவன் ஸ்கூல்லையோ இதை பத்தி பேச ஆரம்பிச்சிடறான் அப்ப அவனுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் இத பக்கம் போக ஆரம்பிக்குது எப்போ ஒருவன் சிறிய வயதிலேயே தெரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறானோ இந்த எண்ணங்களுக்கு ஆரம்பிக்கிறானோ அவன் ஒரு இருபத்தைந்து வயது வர்றதுக்கு முன்னாடியே பல விஷயங்களை இதுல பாவங்கள்ல கடத்திருப்பான் வெளிப்பட சொல்ல முடியும் என்ன பாவங்கள் அது உபச்சாரமா கூட இருக்கலாம் உபச்சாரத்துல மூழ்கி அவன் எழுந்து வந்துருவான் இருபத்தஞ்சு வயதுக்குள்ள சிறிய வயதுல அவன் மன மனதுக்குள்ள இது போயிடுச்சுன்னா அப்ப மூன்றாவது பெற்றோர்களுடைய கடமை நல்ல நட்பை அவன் தேர்ந்ததற்கு தேர்ந்தெடுத்ததற்கு பிறகு பெற்றோர்களாக இருக்கக்கூடியவங்களுடைய கடமை அவனை கண்காணிக்கிறது அவனுக்கு தனிமை என்ற அறையே கொடுக்க கூடாது மிக முக்கியமான காரியம் அது ஒரு வாலிபனும் தனக்கு இந்த எண்ணம் இருந்துச்சுன்னா அவன் தனிமையுடைய அறையை எடுத்துக்கொள்ளவே கூடாது எந்த அளவுன்னா ஒரு அரபி புத்தகத்துல படிச்சதா ஒரு ஒரு ஒருவனுக்கு தனிமையில் அவன் தங்குறதுக்கு எல்லாரும் இருக்கும் போது சூழலுக்காக தனிமையில தங்குறது வேற எல்லாரும் இருக்கும் போது ஒருவனுக்கு தனிமையில தங்குறதுக்கு எப்ப அனுமதிக்கப்படும்னா நிர்வாணமாக ஒரு பெண் இருந்தாலும் அந்த பெண்ணை பார்க்கும் போது இறைவனை பயப்படக்கூடிய எண்ணம் அவனுக்கு வரும் என்ற தக்குவாவை இவன் சுமந்தால் மட்டுமே அவன் தனிமையில தங்குறதுக்கு அனுமதிக்கப்படும் அந்த எண்ணம் இறக்காது வருமா அவ்வளவு தக்குவாவை சுமந்தவங்களை நம்ம வாழ முடியுமா அல்ல அப்படி உருவாக்கணும் அப்படி இருக்கிறோமா இல்ல அப்ப தனிமையில இருக்க கூடாது கதவுகளை திறந்து வைங்க ஜன்னல்களை திறந்து வைங்க மொபைல் பாஸ்வேர்டை போடாதீங்க போட்டால் அவங்க பெற்று பிள்ளைகள் போட்டாலும் அனுமதிக்காதீங்க உங்க ஹிஸ்ட்ரியை டெலிட் பண்றதுக்கு அனுமதிக்காதீங்க பிள்ளைகளை அவங்க அதை அவ என்ன கண் என்ன செய்யறாங்க என்ன பார்க்கறாங்கிறத அவங்களுடைய வயது அடைந்து அவர்கள் தெளிவடைந்து அவங்க ஹலாலான உறவுக்கு போற வரைக்கும் கண்காணிங்க அப்படி கண்காணிக்க கூடாது எங்க கட்டுப்பாட்டில் இருப்பான்னு சொன்ன நிர்பந்திங்க நீ கண்காணிக்கப்பட்டதாக ஆக நீ இப்படி தான் இருக்க முடியும் உன்னுடைய வீட்டு உன்னுடைய அறை உடைய கதவு மூடப்படக்கூடாது ஜன்னல் மூடப்படக்கூடாது ஏ போலதான தானே என்ன பார்த்துக்கிட்டோம் அவனுக்கு சுதந்திரம் இருக்கு அப்படி நீங்கள் விட்டீங்கன்னா நாளைக்கு மறுபடியும் நல்லா அவங்களை பிடிச்சிருவான் இப்போ தனிமையை தவிர்த்து கொள்ளணும் பெற்றோர்களும் தனிமையை ஏற்படுத்தக்கூடாது இந்த மாதிரி காரியங்கள் மட்டும்தான் அவன் அதிலிருந்து வெளியே கொண்டு வரும் இல்லைன்னா அவனை சிறு வயதிலேயும் நுழைக்கப்பட்டுட்டீங்கன்னா இன்னும் எல்லையற்ற பாவங்கள் வரக்கூடிய காலத்தில் இன்னும் அவன் தன்னை அழித்துக் கொள்வதற்கு காரணமாயிரும் பெற்றோர்கள் கண்காணிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்றோம் இப்பதான் எல்லாமே வந்து நார்மலைஸ் ஆயிட்டு இருக்கு பெற்றோர்களும் ஃப்ரீடம் அப்படிங்கிற பேர்ல அதை அனுமதிக்கிறது அப்படி இப்படி எப்படி இது ஃப்ரீடம் ஆக்குவீங்க ஃப்ரீடம் அப்படின்னு சொன்னா என்ன சொல்றேன் அப்படின்னா நான் ஒரு தவறு செய்யறேன் அப்படின்னு சொன்னா நான் அதை கேஷ்வன் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் பேசுறேன் அப்படிங்கிறது அது ஒரு குற்றமா பார்க்கப்படல நீங்க சொன்ன மாதிரி தவறான ஒரு ஆட்கள் வளர்கிறோம் அப்படின்னு சொன்னா இல்ல குறிப்பா நீங்க சொல்ற மாதிரி நான் ஒன்னு சொல்றேன் செக்ஸ் எஜுகேஷன் இன்னைக்கு வந்து உலகத்தில் எல்லாருமே சொல்லக்கூடிய செக்ஸ் எஜுகேஷன் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கப்படணும்னு சொல்லி இதில் இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய செக்ஸ் எஜுகேஷனை பற்றி நான் பேச வரல அது வேறமான செக்ஸ் எஜுகேஷன் குழந்தைகளுக்கு போய் எப்படி செக்ஸ் பண்ணணும் எப்படி வந்து ஒரு ஆண் ஒரு பெண்ணோட சேரணும் ஒரு ஆண் எப்படி பெண்ணோட சேரணுங்கிற எண்ணத்தை உட்படுத்துறது இல்லை செக்ஸ் எஜுகேஷனுங்கிறது இஸ்லாம் சொல்லக்கூடிய செக்ஸ் எஜுகேஷனை ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு பிள்ளைகளின் கற்றுக் கொடுக்கக்கூடிய பொறுப்பு பிள்ளை பெற்றோர்களுக்கு வந்துருச்சுன்னா நீங்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் நடக்காது ஒரு ஆண்னா யாரு நீ யாரு நீ ஒரு ஆள் உன்னுடைய உன்னுடைய தேவை நிறைவேறுவதற்கு ஒரு வயது இருக்கு அந்த வயதுக்கு வரும்போது நீ திருமணம் செய்யணும் அந்த திருமணத்திற்கு பிறகு உனக்கு குழந்தைகள் பிற்கும் அந்த திருமணத்துக்கு தகுதியான பெண் என்று ஒரு இருப்பாள் அவள் நீ தேர்ந்தெடுக்கலாம் அல்லது நாங்கள் தேர்ந்தெடுத்து உனக்கு கொடுக்கலாம் விருப்பத்தின்படி திருமணம் செஞ்சு அந்த பெண்ணோட மட்டும்தான் அந்த பெண் மட்டும்தான் நீ வந்து கவர்ச்சி பொருளாகவோ அல்லது அந்த பெண்ணுடைய முழுமையான உரிமையாளனா நீ மாறுவதற்கு அனுமதிக்கப்படு படுவே அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் உனக்கு தாய் மாதிரி தந்த மா சகோதரி மாதிரி உன்னுடைய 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 உன்னோட உறவினர் மாதிரி எப்படி உன் தாயை நீ தப்பான பார்வையில பார்க்க மாட்டியோ அந்த மாதிரி அந்த பெண்ணையும் நீ தப்பான பார்வையில பார்க்க கூடாது எப்படி உன் தாய் இடத்துல வந்து ஓரளவு நெருக்கமா நெருக்க நெருக்கம் நெருக்க நெரு நெருக்கத்தை கடைபிடிக்க மாட்டியோ அதே மாதிரி அந்த பெண்கள் இடத்திலும் நெருக்கத்தை கடைபிடிக்க கடைபிடிக்க கூடாது இப்படிங்கிற ஒரு வரைமுறை ஒரு ஆணுக்கு சொல்லி கொடுக்கணும் ஒரு பெண்ணுக்கு பெற்றோர்கள் சொல்லி கொடுக்கணும் நீ ஒரு பெண் நீ வந்து இயற்கையாகவே ஒரு ஆணுடைய கவனத்துக்கு உட்படுத்தப்படுவ யாரா இருந்தாலும் ஒரு பெண் மேல ஈர்ப்பு ஏற்படும் இந்த வயசுல கூட நீ சின்ன வயசுல இருக்கும் போது கூட ஏற்படும் அப்போ உனக்கு தகுதி இல்லாத எந்த ஒரு ஆணும் உன்னை தொடுவதற்கு நீ அனுமதிக்க கூடாது நீ வந்து இல்லைன்னு சொல்லி பழகு யாராவது உன்னை தொட்டாங்கன்னா நீ தொடக்கூடாதுன்னு சொல்லி பழகு சின்ன வயசுல இருந்தாலும் சரி உன்னுடைய தந்தை கூட உன்னை தொடுவதற்கு ஒரு ஒரு எல்லை இருக்கு உன் சகோதரன் தொடுவதற்கு எல்லை இருக்கு ஒரு வயது இருக்கு உறவினர்கள் உன்னை தொடுவதற்கு ஒரு வயது வரைக்கும் தான் அதுக்கப்புறம் உன்னை தொடுவதற்கு அனுமதிக்க கூடாது இப்படிங்கிற ஒரு கல்விய கொடுக்கறதா ஒரு பெண் தன்னை எப்படி பாதுகாத்துக் கொள்ளணும் இந்த மாதிரி செயல்பாடுகள்ல இருந்து அப்படிங்கிற கல்வியை கொடுக்கறதா ஒரு ஆண் தன்னை எப்படி பாதுகாத்துக் கொள்ளணும் ஒரு பெண்ணை அவன் எப்படி பார்க்கணும் அவ எந்த மரியாதையோட எந்த கண்ணியத்தோட எந்த பார்வையோட எந்த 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 ஒரு எண்ணத்தோட ஒரு பெண்ணை பார்க்கணுங்கிற கல்வியை கொடுத்து அவனை பாதுகாத்து கொள்ளக்கூடிய கல்விதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய செக்ஸ் எஜுகேஷன் சரியா இதை கற்றுக் கொடுக்கணும் சுல்லா இஸ்வாரி செல்லும் ஒரு ஒரு மனிதன் வந்து கேட்கிறார் அல்லாவுடைய தூதரே நான் விபச்சாரம் செய்யறதுக்கு எனக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்லி அல்லாவுடைய தூதர் கற்றுக் கொடுத்தாங்க சஹாபாக்கள் அடிங்கன்னாங்க அவரை சொல்ல சொல்ல விடுங்க அவரை வாங்கன்னாங்க காலேஜ் பக்கத்துல உட்கார வச்சு கேட்டாங்க உன் தந்தை இடத்து உன் தாய் இடத்துல செய்வியான்னாங்க யாரை சொல்லுவா என்ன சொல்றீங்க தாய் இடத்துல எப்படி செய்ய முடியும் இப்போ நீ நினைக்கக்கூடிய பெண் இன்னொரு தாய் இல்லையா அப்ப கேட்டாங்க உன்னுடைய சகோதரி இடத்துல செய்வியான்னாங்க உன்னுடைய பிள்ளை இடத்துல செய்வியா உன்னுடைய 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 சாட்சி இடத்துல செய்வியான்னாங்க எப்படி எல்லாருடைய தூதரானா அப்போ அவங்கெல்லாம் அவங்களுடைய உறவு இல்லையா இப்ப சுலாசிலா செல்வம் அவங்களுடைய நில நெஞ்சத்தை சுத் கை வச்சு சொன்னாங்க எல்லாருடைய கல்வை சுத்தப்படுத்து இவர் இதுல கெட்டிருக்காரு இவருடைய எண்ணங்களை சுத்தப்படுத்து அப்படின்னு அல்லாருடைய சுசிலாளி செல்லம் அவரை சுத்தப்படுத்தினாங்க அப்போ இப்படி அவர்களுக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய முறையை சின்ன வயசுலேருந்தே பழக்கணும் அப்படி பழக்கினா இந்த மாதிரி பெற்றோர்கள் இந்த மாதிரி எண்ணங்களை பிள்ளைகள் வருவதிலிருந்து பாதுகாக்க முடியும்